அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து லெமன் ஜூஸ் தான் செய்ய போகிறோம். எலுமிச்சை பழம் ஜூஸ் போட போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள், எலுமிச்சை பழம் இவ்வளோ பழம் மொத்தமாக போட போகிறதில்ல. இப்போதைக்கு ஒரு ஒன்றரை இல்லை ரெண்டு லிட்டர் போட போகிறோம், அவ்வளோதான். இல்லை சர்க்கரை தேவையான அளவு. இது வந்து nannari sharbat. நன்னாரி நன்னாரியில் பார்த்தீங்கன்னா அந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்க. இது வந்து நீங்கள் அப்படியே இந்த நன்னாரி ஊற்றி லைட்டாக சர்க்கரை போட்டு ஆற்றி அப்படியே கூட குடிக்கலாம். இந்த பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த நன்னாரி வேரில். பல நன்மைகள் நிறைஞ்சிருக்குங்க. ஓகேங்களா? இந்த வெயில் டைமில் வந்து அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லது. இந்த வெயில் டைமில் மதியம் நைட்டு ரெண்டு டைம் நல்லா குடிக்கலாம் இந்த ஜூஸ் போட்டு. ஓகேங்களா? நல்லா அதில் வந்து பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் அடிக்கடி இதை பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த எலுமிச்சை மரமும் சரிதாங்க, நம்ம அடிக்கடி பயன்படுத்தினா அந்த சூரியன் வெப்பத்தை தாக்கிறதுலேருந்து வெயிலேருந்து மற்ற இன்னும் பல நன்மைகள் தரக்கூடியது. உடம்புக்கு வந்து பல நன்மைகளை தரக்கூடிய இந்த எலுமிச்சை மரத்தை வந்து ஜூஸை போட்டு குடிச்சிருவோம். ஓகேங்களா? சர்க்கரை தேவையான அளவு நன்னாரி ஐம்பது மில்லி எடுத்துருக்கோம். எலுமிச்சை பழம் ஒரு பத்து பழம் எடுத்துனா போதும்னு நினைக்கிறேன். எல்லாரும் போட தேவையில்ல, மறுபடியும் இன்னொரு நாளைக்கு போட்டுக்கலாம். சின்னதாக ஒரு ஐஸ் கட்டி எடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் வாட்ரு, கோல்டு வாட்ரு, கோல்டாக இருக்குது. அதனால் இது வந்து நம்ம ஐஸ் ஜாஸ்தி போட தேவையில்ல. இந்த பழத்தை இப்போ கட் பண்ணிட்டு க்ளீனாக வந்து பேசி எடுத்துடலாம் இப்போ. ஓகேங்களா? ஒரு பத்து பழம் கட் பண்ணிட்டோம். அந்த சாறு வந்து க்ளீனாக எடுத்துடலாம் இப்போது. சாறு வந்து க்ளீனாக எடுத்துடலாம் இப்போது. இந்த ஃபில்ட்ரு மேலே வச்சுருக்கோம். ஃபில்ட்ரு மேலே வச்சுட்டா இந்த விதைகள்லாம் வந்து நின்றுதுலேயே நின்றுவோம். மறுபடியும் நம்ம வடிகட்ட தேவையில்லை. அதனால் என் வீட்டில் வந்து எலுமிச்சை மரம் பேசிയത് வந்து ஒரு கட்டை இது அல்ல ஸ்டீல் இது வச்சுருப்பாங்க. அதில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்து கையில் வந்து ரஸ் இந்த ரசத்தை க்ளீனாக பேசி எடுத்துடுறேன். ஓகேங்களா? நல்லா க்ளீனாக அந்த சாறு எடுத்துட்டா பல நன்மைகளை தரக்கூடியது. எலுமிச்சை மரத்தில் வந்து நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, பல நன்மைகள் தரக்கூடியது. அடிக்கடி போட்டு சாப்பிட ரொம்ப நல்லது. இப்போ வடிகட்டியாச்சுங்க. இதை எடுத்துருவோம். எடுத்துகிட்டு சர்க்கரை வந்து ஒரு கால் கிலோ வரும் போட்டுடலாம். அப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றிருக்கோம். நல்லா கலக்கிட்டு மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் கிளாஸில் ஆற்றினாலும் அப்படியே ஆற்றிக்கலாம். அப்படி கலக்கினாலும் அப்படியே கரைஞ்சிரும். நல்லா கரைச்சிங்க.
ஒரு ஐஸ் கட்டி போட்டுடலாம். இட்லி போல் ஒரு ஐஸ் கட்டி இருக்குது, போட்டுடலாம். போட்டு தண்ணி வந்து ஏற்கனவே ஒரு சொம்பு ஊற்றிருக்கோம். ஒரு அரை பாட்டில் ஊற்றிட்டு கலந்துட்டு சர்க்கரை கரெக்டாக பார்த்துக்கலாம். அதிகமாக சர்க்கரை இருந்தால் இன்னும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை பாட்டில் மட்டும் ஊற்றிக்கலாம் இப்போ. ஓகேங்களா? இது நல்லா ஒரு கல கலக்கிங்க. இதை குடிச்சு பாருங்கள். சர்க்கரை ஓகேன்னா அப்படியே விட்டுடலாம், இல்லை ஒரு தண்ணி ஊற்ற வேண்டியது இருக்கும். ஓகேங்களா? நல்லா ஒரு கலக்கு கலக்கியாச்சு. இந்த அரை பாட்டிலுக்கு வந்து சர்க்கரை கரெக்டாக இருக்குது. இது தனியாக ஒரு கிளாஸ் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நன்னாரி சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? நன்னாரி பிடிக்காதவங்க இந்த எலுமிச்சை பழம் அப்படியே குடிச்சிடலாம். நன்னாரி தேவைப்படுவங்க அதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் சர்க்கரை நல்லா கரைஞ்சிச்சுங்க. இப்போது நம்ம நன்னாரி சேர்த்துடலாம். நன்னாரி ஒரு ஐம்பது மில்லி வச்சுருக்கோம். ஒரு தடவை கலர் சேஞ்ச் ஆகிடும். ஓகேங்களா? நன்னாரில் அவ்வளோ ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. அப்படியே எடுத்து அப்படியே வேண்டாம் குடிச்சு குடி குடிச்சிட்டு உடம்பு நல்லா உடம்பு சேஃப்டியாக பார்த்துக்கலாம் அந்த வெயில் டைமில். ஓகேங்களா? நன்னாரியும் போட்டுருக்கோம், எலுமிச்சம்பழம் போட்டுருக்கோம், நல்லா அருமையான டேஸ்ட்டு போட்டிருக்கோம். கிளாஸில் ஊற்றிடலாம். இப்போது அப்புறம் ஜூஸ் வந்து இதே கொஞ்சம் வச்சுருக்கோம், கிளாஸில் ஊற்றியாச்சு. ஓகேவா? அப்படியே நம்ம டேஸ்ட் எப்படி குடி குடிச்சு பார்த்துடலாம். டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். எலுமிச்சை பழம் போடுறது மட்டும் தனியாக இருக்குது. நன்னாரி சர்பத்து சேர்த்து இங்கே இருக்குது. சில வந்து நன்னாரி சேர்த்து பிடிக்காது, பிடிக்காதவங்க நீங்கள் எலுமிச்சை பழம் மட்டும் குடிச்சிக்கலாம். இப்படியும் அது குடிச்சிக்கலாம். ரெண்டுமே பிடிக்குமா? ரெண்டுமே பிடிக்கும். ஓகேங்களா? அப்படியே குடிச்சு பார்த்துலாம். சூப்பராக ஜூஸ் போட்டாச்சு. இந்த வெயிலுக்கு வந்து ரொம்ப முக்கியமானது, ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி எலுமிச்சை பழத்தில் எக்கச்சக்கமாக இருக்குது. நம்ம குடிக்கிற அளவுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். குடிச்சு பார்த்துலாம் டேஸ்ட் எப்படி. எலுமிச்சை பழம் ஜில்லுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஓகேங்களா? நன்னாரி கலந்தது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. வேறு லெவல். நான் வேறு லெவலில் சூப்பர் டேஸ்ட்னு சொல்கிறத விட எலுமிச்சை ஜூஸ் போட்டு போட்டு நன்னாரி இருந்ததுன்னா பாருங்க, இது போல் நன்னாரி இருந்தால் இதையும் சேர்த்து நீங்கள் ஜூஸாக போட்டு குடித்து பார்த்துட்டு எப்படி இருக்கிறத கண்டிப்பாக கமெண்டில் அவசியம் சொல்கிறீங்க மறந்துடாமல். ஓகேங்களா? இந்த வெயில் டைமில் எல்லாருமே குடிக்கலாம். நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாக இருக்குது, ரொம்ப நல்லது. எலுமிச்சை பழம் பெனிஃபிட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதனால் அதுவும் இந்த வெயில் டைமில் முக்கியமாக குடிங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். ஒன்றும் பெரிய விஷயம், எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வாங்க, கட் பண்ணுங்கள், சாறை எடுங்க, அந்த விதையை எடுத்துருங்க, சர்க்கரையை போடுங்க, கலங்க, குடிங்க, அவ்வளோதான். நன்னாரி சர்பத்னா அதையும் சேர்த்து போட்டு குடிக்க போகிறீங்க. என்ன பெரிய பெரிய செலவும் ஆக போகிறதில்ல, பெரிய விஷயமும் ஒன்றும் இல்லை, போட தெரியாத ஒன்றும் இல்லை. தேவையானது சர்க்கரை பழம் போட்டு கலக்கி அப்படியே குடிக்கிறது தான்.
ஐஸ் தான் ஐஸ் போட்டுங்க, ஐஸ் தேவையில்லை அப்படியே கூட குடிங்க, உங்கள் விருப்பம் தான். ஓகேங்களா? இந்த எலுமிச்சை மரத்தில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்கிறதால அப்படியே குடிச்சு எல்லோரும் ஆரோக்கியமாக கண்டிப்பாக இருங்க. ஓகே காய்ஸ், அப்படியே குடிச்சிடலாம். கொஞ்சம் கடைக்கு எடுத்து போக வேண்டியதுக்கு கடைக்கு கொஞ்சம் பாட்டில் ஊற்றி எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகே காய்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிற இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல சந்திக்கிறேன். ஓகேங்களா? எலுமிச்சை மரத்தில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அடிக்கடி சாப்பிட்டு எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. Okay guys.